கண்டா என்று எல்லா மொழியாலும் இமையோர் துய்த்த இல்லாடரன் மூன்றும் வெந்து விழையை அல்லா நமையாழ்வான் நல்லம் நகரானே.
துக்கம் சுடர்பொன் சடைத்தார்.
கொக்கின் இறகோடு குளிவன் கூடும் நந்தன் நமையாழ்வான் நல்லம் நகரானே.
அந்தி மதியோடும் அரவ சடைத்தாழ முந்தி அலங்கேந்தி முதுகாட்டிரியாடி.
சிந்தி செலவல்லார் தீராவினை தீர்க்கும் நந்தி நமையாழ்வான் நல்லம் நகரானே.
கொளிரும் மதிசூடி கொன்றை சடைத்தாழ மிளிரும் மரவோடு வெண்ணூல் திகழ் மார்பில்.
தளிரும் திகழ்மேனி தையல் பாகமாய் நளிரும் வயல் சூழ்ந்த நல்லம் நகரானே.
மணியார் திகழ் கண்டமோ உடையான் மலர் மல்கு விழிவார் சடையெந்தை பெருமான் கழல் பேணி.
துணியார் மலர் கொண்டு தொண்டர் தொழுவீத்த நனியான் நமையாழ்வான் நல்லம் நகரானே.
வாசம் மலர் மல்கு மழையான் மகளோடும் பூசும் சுடுநீர் புனைந்தான் விரி கொன்றை.
ஈசன் என உல்கி எழுவார் வினைகட்கு நாசன் நமையாழ்வான் நல்லம் நகரானே.
மங்கை காச ஏந்தி கொங்கார் கொன்றை கோடி குழலாக.
எங்காடிடமாக வெந்தி விளையாடும் நங்கோ நமையாழ்வான் நல்லம் நகரானே.
பெருமான் திரை மல்கு கண்ணால் முதலினான் கைகை கருத்தினான்.
என்னாது எடுத்தானை இறையே விரலூன்றி நன்னா புறமெறியான் நல்லம் நகரானே.
நாக தனையானும் நளிமாமலரானும் போக
ஆசத்தவளோடும் அமர்ந்தங்கழலாலும் நாகம் அடையாத்தான் நல்லம் நகரானே. துல்லிய மானுடையீரே துல்லிய மானுடையீர் உமதொரு கடல் உள்ளுக நலமுமே.
வழிபாடு செய்வார் வல்லார் அழுந்தை மறையோ வழிபாடு செய்வார் மண்ணினையே மறையோ இதழே தொழமா மடமே.
வழிபாடிலனே அவையே பயிலும்.
வழிபாடாய் அழுந்தை மறையோர் வழிபாடு செய்வார் மட மண்ணினையே.
வானே மறையே என்பன் உயிரே தானே தொழுவார் தொழுதால் மணியே.
ஆனே இவனே அழுந்தை எவரையும் ஆனே எனமா மட மண்ணினையே.
அலையார் புனல் சூழ் அழுந்தை பெருமான் நிலையார் மறியும் நிறைமெம் மழுவும்.
இணையார் படையும் இவையேந்து சொல்க நிலையாவது கொள்க என நீ நினையே.
நரவார் தலையின் நயவா உலகில் பிறவாதவனே வினியில் அவனே.
அடையார் கழலாய் அழுந்தை மறையோர் மறவா கிழமா மடமனையே.
பெருவாய் வல்லாய் தலைவா மதியம் பெரியாய் சிறியாய் பிறையாய் மிடரும் கரியாய் கரிகாடுயர் வீடுடையாய்.
அரியாய் எளியாய் அழுந்தை மறையோர் வெறியார் தொழமா மடமே வினையே.
மணிநீள் ஒடியால் மலையை இறக்கன் தனியார் எடுத்த உடலம் நெறித்து.
அடியார் விரலாய் அழுந்தை மறையோர் மணிமா மடமன்னி இருந்தனையே.
முடியார் சடையாய் உணவாய் இருவர் நெடியார் மலரான் நிகழ்வாய் இவர்கள்.
அடிமேல் அரியார் அழுந்தை மறையோர் படியார் தொழமா மடம்பட்டினையே.
அறிஞானம் வல்லார் அழுந்தை மறையோர் பெருஞானம் ஊடை பெருமானவனை.
திருஞான சம்பந்தன செந்தமிழ்கள் உருஞானம் உண்டாம் உணர்ந்தார் தமக்கே. திருஞான சம்பந்தன செந்தமிழ்கள் உருஞானம் உண்டாம் உணர்ந்தார் தமக்கே.
திருஞான சம்பந்தர் திருவடிகள் போற்றி போற்றி. திருத்துருத்தி உத்தரவேதீஸ்வரர் திருவடிகள் போற்றி.
இல்ல, அது கொஞ்சம் நேரம் இப்படி திருப்பிடுங்க, ரொம்ப நேரம் இருக்கக்கூடாது. கொஞ்சம் லைட்டா. இல்ல, இங்கிட்டு இங்கிட்டுமா. போதும். அரிசலை பதும்பனோடு அருங்கலன் உந்தி வந்து இருந்தலை சுமந்து கொண்டு எரிந்திலங்கு காவிரி.
கரிதலை துருத்தி ஒக்கு இருப்பதே கருத்தினார்.
துருத்தியார் ஒரு
கடுத்தடி புறத்தினால் நிறைத்து வைத்த காரணம் எடுத்தெடுத்து உரைக்குமாறு வல்லமாகில் நல்லமே.
தங்குள் கொண்ட திங்களோடு கங்கை தங்கு செஞ்சடை சங்கிலங்கு வெண்குடை சரிந்திலங்கு காதினார்.
பொங்கில் அங்கு போன நூல் உருத்திரா துருத்தி புக்கு எங்கு நின்று டங்களா அடங்கி வாழ்வதென்கொலோ.